ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, தனாமாலில் லூலு இருக்குது இல்லையா, அந்த லூலுக்கு வந்திருக்கோம். கரெக்டாக அட்ரஸ் சொல்கிறேன்னா கரெக்டாக இந்த லூலுக்கும் வந்துடுங்க, சரியா? அட்ரஸ் கரெக்டாக சொல்கிறேன், லூலுக்கும் வந்துடுங்க. ஃபஸ்ட்டு எனக்கு ஹோட்டலுக்கு போகும்போது அட்ரஸ் சொல்லலை, ஹோட்டலில் என்ன சாப்பிட்டோன்னு சொல்லலை, நாங்கள் சாப்பிட்டது மிச்சத்தை எடுத்துகிட்டு வரலன்னு சொல்லலைன்றது ரொம்ப பேருக்கு கோவம் வந்துருச்சு. அதனால் மெசேஜ்லாம் பண்ணியிருந்தாங்க. முகத்தை காட்டிட்டு ரொம்ப தைரியமாக ஒரு சின்ன குழந்தை பேசுதுன்னு கூட இல்லாமல் அதுக்கு ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. அவங்கள பற்றி வந்து பேசுகிறதுக்கே வந்து இந்த வீடியோவில் வந்து தகுதி இல்லாதவங்க. இருந்தாலும் இந்த வீடியோ வந்து மறுபடியும் நான் சொல்கிறேன், இந்த வீடியோவிலையும் உங்களுக்கு அவ்வளோ தைரியமாக மெசேஜ் பண்ண முடிஞ்சதுன்னா பண்ணி பாருங்கள். அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு மெசேஜ் நீங்கள் வந்து நார்மலாக நீங்கள் பண்ணீங்க, பயம் இல்லாமங்கிறத நான் ஒத்துக்கிறேன், சரியா? ஒரு சின்ன குழந்தை பேசுது, அட்ரஸ் சொல்லிட்டு பேசுது, அதை விட்டுட்டு அட்ரஸ் சொல்லலை, உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்ருக்கோம். யாரும் மெசேஜ் பண்ணவங்க யாரும் காசு கொடுக்கலல்ல, உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், பிச்சை போடலாம். இதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் பேசணும்னு நினைக்கிறேன். நார்மலாக வீடியோ பிடிச்சா பார்க்கலாம், பிடிக்கலனாக்கா பார்க்க தேவையில்லை. நாங்கள் வேலை செய்கிறோம், நாங்கள் உழைக்கிறோம், நாங்கள் சம்பாதிக்கிறோம், நாங்கள் சாப்பிட்றோம். இந்த வீடியோ வந்து யாரையும் வந்து கண்டிப்பாக பாருங்கள் பாருங்கன்னு இண்டிவிஜுவலாக யாருக்கும் அனுப்பிக்கலை. வர வீடியோவை சர்ச் பண்ணியோ இல்லை தெரிஞ்சவங்க தான் அனுப்பிச்சிருக்கீங்க, அது யாருன்றது எங்களுக்குமே கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு. அது இல்லாமல் தேவையில்லாமல் வந்து மூக்க நுழைக்கிறது வந்து நல்லது இல்லைன்னு நினைக்கிறேன். திரும்ப திரும்பவும் சொல்கிறேன், இந்த வீடியோவுக்கும் மெசேஜ் அனுப்பிச்சிருங்க. உங்கள் அட்ரஸை நீங்கள் தைரியம் இருந்தால் நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க, யாருன்னு தெரிஞ்சுக்கிறோம், சரியா? யாருன்னு எங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சாலுமே உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்குதுன்னு பார்க்கலாம். உங்களோட பேர் போட்டு உங்கள் அட்ரஸ் போட்டு அனுப்பிச்சி விடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபஸ்ட்டு அட்ரஸ் இருக்கான்னு ஃபஸ்ட்டு நீங்கள் பாருங்கள். அட்ரஸ் இருக்குமா இல்லையா, அட்ரஸ் இல்லாத இடத்துலேருந்து வந்திருக்கீங்களாங்கிறது தெரியல, சரியா? உங்களை இவ்வளோ இம்பார்ட்டன்ட் பண்ணி இந்த வீடியோவை பேசணுன்றது அவசியமே கிடையாது. இருந்தாலும் ஒரு சில பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸு பார்த்துட்டு அந்த மெசேஜ் எங்ககிட்ட சொல்லவே இல்லை. ஒருவேளை அவங்க என்ன நினச்சிருந்துருக்கலாம் அப்படின்னாக்கா, ஒருவேளை எங்களுக்கு சொன்னாக்கா நாங்கள் ஏதோ ஃபீல் பண்ணுவோமோன்ட்டு. எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. ஏன்னா யூடியூப் வச்சுக்கிறவங்களுக்கு எவ்வளவோ மெசேஜ் வருது. நானே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5-6 மெசேஜ் வந்து ரிமூவ் பண்ணியிருக்கேன், தேவையில்லாத மெசேஜ் வந்து ரிமூவ் பண்ணியிருக்கேன். இதில் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னாக்கா, எங்களுக்காகவே தனியாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி எங்களுக்காகவே டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரே ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கு ரொம்ப நன்றி தானே சொல்லணும். ஏன்னா எங்களை பற்றி நினச்சி எங்களுக்காக ஒரு அக்கௌண்ட் தனியாக ஓப்பன் பண்ணி அதில் ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் தான் எங்களுக்கு மெனக்கெட்டு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கீங்க. அந்த மாதிரி தைரியம் இருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள், சரியா?